அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ரொம்பவே ஸ்பெஷலான டே. இந்த ஸ்பெஷலான டே கூட சேர்த்து எனக்கு இன்னுமே ஒரு ஸ்பெஷலான டே இன்னைக்கு இருக்கு. ஆஹ் எனக்கு இன்னைக்கு இருபத்தி ஓராம் ஆண்டு திருமண நாள். எப்பவுமே பார்த்தீங்கன்னா திருமண நாள் இந்த இருபத்தோரு வருஷத்துல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்தது கிடையாது. ஆவணி பதினொன்னு என்னுடைய திருமண நாள். இந்த முதன் முறையா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னுடைய திருமண நாள் வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னுடைய சகோதரர்கள் எனக்கு தந்தையாகவும் எனக்கு சித்தப்பாவாகவும் நிறைய பேர் நம்மளுடைய ச- கலை சொந்தங்கள் இருக்கிறீங்க, நாடக கலை ரசிகர்கள் இருக்கீங்க. உங்க எல்லாருடைய ஆசீர்வாதமும் இறைவனின் ஆசீர்வாதமும் எனக்கும் என் கணவருக்கும் என் குடும்பத்தாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் உங்க எல்லார்கிட்டயும் ரொம்ப அன்போட கேட்டுக்கிறேன். என்னுடைய தந்தை தேர்ந்தெடுத்து எனக்கு கொடுத்த என்னுடைய கணவர் ஆஹ் என் அப்பாவுடைய தாய் மாமா பையன், ஆஹ் என்னுடைய மாமா. அஹ் நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் உனக்கு மேட்சான ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி நினைக்கிறது இல்லை. ஆஹ் என்ன இவரை மாதிரி வேற யாராலையும் நல்லா பார்த்துக்க முடியாது அப்படிதான் நான் நினைப்பேன். அதாவது என்னை மட்டும் இல்லை, என்னுடைய குடும்பம், அதாவது அப்பா இறந்த பிறகு என்னுடைய தங்கச்சிங்க, என்னுடைய அம்மா, என் ஃபேமிலி ஆகட்டும், அதே மாதிரி தொழிலும் ஆகட்டும், எல்லாத்தையுமே ஆஹ் எனக்கு வந்து என்னுடைய கணவராக மட்டும் இல்லாத என் குடும்பத்துக்கு எனக்கு ஒரு அப்பாவாகவும் எங்க எங்க எல்லாருக்குமே ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து என் தங்கச்சிங்களை எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாரு. இது போல ஒரு கணவர் உருவத்தை பார்த்து ஆஹ் அழகை பார்த்து அப்படி திருமணம் பண்றதை விட உள்ளம் எனக்கு கடவுள் கொடுத்தது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் என் கணவர் என்ன என் என் கணவர் தவிர யாருமே எனக்கு பர்ஃபெக்ட் மேட்சே கிடையாது.
டேய்.
அந்த மாதிரி என்னை ரொம்ப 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 பாசமா பார்த்துப்பாரு. எல்லா பொண்ணுங்களையுமே சின்ன வயசுல இருந்து யாருன்னா கேட்டாங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கணவர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, என் அப்பா மாதிரியே வேணும் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நிறைய பேர். நானும் சின்ன வயசுல அதே வார்த்தை சொல்லியிருக்கேன். ஆஹ் என் அப்பா போல என்னை பாசமாவும் பாதுகாப்பாவும் இன்னைக்கு நீ வந்து முன்ன நில்லு அப்படின்னு சொல்லி என் கணவர் சொல்லலைன்னா ஆஹ் அம்மு சிவா அம்மு அப்படிங்கிற வார்த்தை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆஹ் எனக்கு இந்த ஸ்தானத்தை கொடுத்து என்னை முன்னிலைப்படுத்திய என் கணவர் எனக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஸ்டெப் மேலே தான். என்னை பொறுத்த வரைக்கும் உருவ பொருத்தத்தை விட மனசு பொருத்தம் இருக்கணும். மனம் கோணாம ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து எப்பவுமே என்னை சந்தோஷமா பார்த்துக்கிற என் கணவர் ஆஹ் இறைவன் கொடுத்த வரம் தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு எந்தெந்த டீம் எந்தெந்த ஒரு போகுது சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த கோவில் பிறையூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த எயில். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், தக்கோலம் அடுத்த அரிகிலப்பாடி. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், காஞ்சிபுரம் செவிலிமேடு அடுத்த விப்பேடு.
செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வந்தவாசி டு மருதாடு அடுத்த மேட்டுப்பாளையம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், பொன்னை அடுத்த மேல் வலசை. சர்வசக்தி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த மோச்சவாடி. ஆரணி சக்தி நாடக மன்றம், திண்டிவனம் டு ஒரத்தி அடுத்த எட்டிப்பட்டு. பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த புளியந்தாங்கல். பட்டு ஷேக் பண்ணாம எடு, கை ஒரு இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி இன்னும் உனக்கு எப்படி கிட்ட வச்சுக்கினா ஓகேவா, அப்படி எடுத்துக்கோ. ம் அசக்காம எடு. ஆரணி பத்மா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த ஏனாதவாடி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், மேல் மருவத்தூர் அடுத்த சிலாவட்டம். கான்ஸ் கௌரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த நெடுங்குணம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், கேலூர் சந்தைமேடு அடுத்த தேப்பனந்தல். ஆரணி வினிதா நாடக மன்றம், மதுராந்தகம் அடுத்த வீராண குன்னம். வடைலுப்பை பரணி நாடக மன்றம், தக்கோலம் அடுத்த நகரிக்குப்பம். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், திமிரி அடுத்த ஆனைமல்லூர். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், வந்தவாசி டு தெள்ளாறு அடுத்த சத்தியவாடி. சத்தியவாடி, கத்தியவாடி நினைச்சுக்க போறீங்க, சத்தியவாடி. விக்னேஸ்வரா நாடக மன்றம், சென்னை வெஸ்ட் தாம்பரம் அடுத்த கடப்பேரி விநாயகர் தெரு. சிவாஜி ஒன் நாடக மன்றம், குடியாத்தம் கேவி குப்பம் அடுத்த மேல்மா குப்பம். ஆரணி சுபம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழாத்தூர். ஆரணி சபரி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த கூடலூர். நியூ வேலன் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த வள்ளுவம்பாக்கம். வெம்பாக்கம் அருள்ஜோதி நாடக மன்றம், விக்கிரவாண்டி அடுத்த வள்ளுவம்பாக்கம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் கூரம் கேட் அடுத்த கூரம், கூரம்லே நாடகம். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், நம்மண்டி அடுத்த ஹரிஹரப்பாக்கம். பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், சோத்துப்பாக்கம் அடுத்த எழுபத்தி ஒன்னு மாத்தூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த காட்டுப்பட்டூர். ஆரணி துளசி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த காழியூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், நெமிலி அடுத்த கீழ்வீதி. கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், தட்டச்சேரி அடுத்த மேல் நெல்லி. ஆரணி அசோக் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த வாங்கூர்.
ஆரணி சரவணா நாடக மன்றம், சாத்துமதுரை அடுத்த அல்லிவரம். சிவாஜி டூ நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த எலப்பாக்கம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், ஆவணியாபுரம் அடுத்த பில்லாந்தி. ஆரணி ராஜா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பெரிய கொழப்பலூர். ஆரணி சுமதி நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த புதிய அக்ரவாரம். கலையரசி கட்டைக்கூத்து, திண்டிவனம் டு ஒலக்கூர் அடுத்த நல்லாத்தூர். ஆரணி எழில் நாடக மன்றம், வெம்பாக்கம் அடுத்த கோலிவாக்கம். மேல் மலையனூர் விமலா நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த பாப்பா நல்லூர். உக்கல் தர்ஷன் நாடக மன்றம், தூசி மாமண்டூர் அடுத்த நத்தக்கொல்லை. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், கலவை அடுத்த பெரிய குக்குண்டி. அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பரிக்கல்பட்டு. ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், சேத்பட் அடுத்த ஏனாமங்கலம். ஆரணி சுகந்தி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த புலிப்பட்டு. ஓமுருகா நாடக மன்றம், சென்னை குரோம்பேட்டை அடுத்த பெரியார் நகர் இரண்டாவது தெரு. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.